நம்ம சேனல்ல இருந்து தொடர்ந்து அப்பலாம் நீங்கள் வீடியோக்களை பார்க்க நினச்சிங்கன்னா இதுவரை நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க கீழே பெல்ஸ் இருக்கும் அதையும் கிளிக் பண்ணிங்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் யானையின் சடலம் ஒன்று ஆற்றில் அடித்து செல்லப்பட்டு கொண்டிருந்தது காகம் ஒன்று அந்த சடலத்தை பார்த்ததும் மகிழ்ச்சி அடைந்தது உடனடியாக போய் அதன் மீது அமர்ந்து கொண்டது காகம் போதுமான இறைச்சியை கொத்தி கொத்தி தின்றுவிட்டு ஆற்றின் நீரை குடித்து ஆனந்தமாக அங்கும் இங்கும் பறந்து கொண்டிருந்தது அந்த காகம் மிகுந்த திருப்தியுடன் தனது இறைக்கைகளை விரித்து பறந்து ஆனந்த கூத்தாடியது அந்த காகம் காகம் யானையின் சடலத்தை பார்த்தது நினைத்து கொண்டது ஆகா இது மிகவும் அழகான வாகனம் இங்கு உணவு மற்றும் தண்ணீருக்கு எந்த பஞ்சமும் இல்லை நாம் ஏன் இதை விட்டுவிட்டு எங்கெங்கு அழிந்து தெரிய வேண்டும் என்று நினைத்து அந்த காகம் ஆற்றங்கரையில் மிதந்து ஓடும் அச்சடலத்தின் மீது காகம் பல நாட்களாக கரைந்து கொண்டிருந்தது பசி எடுத்தால் யானையின் சடலத்தை உண்பதும் தாகம் எடுத்தால் ஆற்று நீரை அருந்துவதும் என அதன் வாழ்வே ஆனந்தமாக போய் கொண்டிருந்தது அந்த காகத்திற்கு பிரம்மாண்டமான நீர்நிலை அதன் வேகமான ஓட்டம் கரையோரம் பறந்து விரிந்து கிடக்கும் இயற்கையின் அழகிய காட்சிகள் என எல்லாவற்றையும் கண்டு ரசித்து கொண்டிருந்தது அந்த காகம் நாட்கள் செல்ல செல்ல ஒரு நாள் நதியானது இறுதியாக கடலை வந்து சேர்ந்தது நதி தன் இலக்கை கண்டுபிடித்து விட்டது அதுதான் ஆசீர்வதிக்கப்பட்டதாக உணர்ந்தது கடலை சந்திப்பதே அதன் இறுதி இலக்காக இருந்தது ஆனால் அன்று இலக்கற்று பறந்து திரிந்த அக்காகத்திற்கு மட்டும் அந்நாள் மிகவும் துரதிருஷ்டமாக போனது சில நாட்களாக நடந்த வேடிக்கை முடிவுக்கு வந்தது உணவு குடிநீர் தங்கும் என எதுவும் இல்லாத இடத்திற்கு அந்த யானையின் சடலமும் அந்த நதியும் அதனை அழைத்து கொண்டு வந்துவிட்டது எல்லா இடங்களிலும் எல்லையற்ற உப்பு நீர் அக்காகம் அலைந்து திரிந்து சளித்து போனது பல நாட்களாக களைப்புடனும் பசியுடனும் தாகத்துடனும் நாலா திசைகளிலும் சிறுகளை அசித்து தனது கொடூரமான குரலால் கரைந்து கொண்டிருந்தது அந்த காகம் கடலின் ஆழம் மற்றும் பறந்து விரிந்த மேகக்கூட்டங்கள் என அதன் முடிவற்ற திசைகளில் தேடி அலைந்து ஆனால் கடலின் முடிவு எங்குமே காண முடியவில்லை கடைசியில் சோர்ந்து சோகத்தில் மூழ்கி கடலின் அதே வானளவிய அலைகளில் விழுந்து மடிந்தது அந்த காகம் அப்பொழுது ஒரு பெரிய சுறா ஒன்று கடலுக்குள்ளிருந்து தனது தலையை தூக்கி அதனை மிகவும் லாவகமாக விழுங்கியது உடல் இன்பங்களில் ஈடுபடும் மனிதர்களும் அதே காக்கே போலத்தான் நகர்கிறார்கள் அவர்கள் உணவையும் தங்குமிடத்தையும் நிரந்தரம் என்று கொள்கிறார்கள் இறுதியில் எல்லையற்ற உலகப் பெருங்கடலில் பயணிக்கிறார்கள் யார் வில்வது யாருக்காக தோற்பது யாருக்காக இந்த சண்டை யாருக்காக இந்த ஓட்டம் யாருக்காக இந்த வாழ்க்கை யாருக்காக இந்த ஆணவம் வந்தவன் ஒரு நாள் போவது உறுதி உங்கள் கனவு கோட்டைகளை எல்லாம் மரணம் ஒரு நொடியில் தகர்த்திருந்து விட்டு சென்று விடுகிறது என்பதை எப்பொழுதும் நினைவில் கொள்ளுங்கள் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள் இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சப்ஸ்க்ரைப் பண்ணிங்க கீழே பெல்ஸ்மில் இருக்கும் அதையும் கிளிக் பண்ணுங்க தேங்க்யூ ஃபார் வாட்சிங்